சார், இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இப்போதைய சூழ்நிலைக்கு இந்த மோஸ்ட் டிமாண்ட் உள்ள கட்சின்னா அது paatali makkal katchi தான். எந்த பக்கம் சார் அலையன்ஸ், எந்த பக்கம் ஹேப்பனிங்?
சார், டிமாண்ட் உள்ள கட்சின்னு சொல்லாதீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இளைஞர்கள் அதிகம் இருக்கிற கட்சி எங்களுது, பெண்கள் அதிக ஆதரவு இருக்கிற கட்சி paatali makkal katchi. அதே மாதிரி வயதான மூத்தவர்கள் முன்னோடிகள் எல்லாமே ஆதரிக்கிற கட்சி paatali makkal katchi. அதுக்கு என்ன காரணம்னா, நாற்பது ஆண்டுகளாக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைச்சு கொண்டிருக்கிறார் எங்கள் Maruthuvar iya அவர்கள். இன்றைக்கு ஐந்தே அஞ்சு வருஷம் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது ஆனால் anbumani ramadoss அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி மக்கள் பணியாற்றினார். அந்த சேவைகளுக்கு கிடைத்த பரிசு தான் என் எங்களுடைய தேடல், பாட்டாளி மக்கள் கட்சிக்கான தேடல். இதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போன ஒன்றாம் தேதி நடந்த ஒன்று ரெண்டு இந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடந்த பொதுக்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. ஒட்டுமொத்த பொதுக்குழுவும் Maruthuvar iya அவர்களுக்கு அந்த அங்கீகாரத்தை அதிகாரத்தை வழங்கியிருக்கிறோம்.
ஓகே
எந் யார் கூட கூட்டணி சேரணுங்க என்ற அதிகாரத்தை Maruthuvar iya அவர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். என்னுடைய paatali makkal katchi தலைவர் அவர்கள் அண்ணன் அன்புமணி அவர்கள் அதை முன்மொழிந்திருக்கிறார்.
ஓகே
யார் ஐயா அவர்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு முன்மொழிந்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக அங்கே பொதுக்குழுவில் இருந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு பொதுக்குழு உறுப்பினர்களும் ஏகோபித்த ஆதரவு அது Maruthuvar iya அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஆக ஐயா அவர்களும் அண்ணன் anbumani ramadoss அவர்களும் நல்ல முடிவு எடுப்பார்கள். அவர்கள் எடுக்கிற முடிவு, ஐயா எடுக்கிற முடிவு, நாங்கள் ஒட்டுமொத்த பாட்டாளி மொழி கட்டுப்படணும்.
சார், இப்போ இந்த எலெக்ஷன்ஸ் வந்துட்டாவே பொதுவாக மற்ற கட்சிகள்கிட்டலாம் சொல்றது என்னன்னா, இங்க டிமாண்ட் பண்றாங்க, paatali makkal katchi டிமாண்ட் பண்ணி இந்த மாதிரி பணம் வாங்குறாங்க, பொட்டி வாங்குறாங்க, இந்த மாதிரி கிரிட்டிசிசம்லாம் வைக்கிறாங்களே, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதாங்க கோபம் தான் வருது, டென்ஷன் ஆகுது. என்னால் பேச முடியல, நீங்கள் ஒரு பத்திரிக்கையாளர்களாம் பேச முடியல. எவனா பொட்டிவாதி எவன் கொடுத்தான், எவன் விளக்கு பிடிச்சிங்க சென்னையை கேட்டார், எவன்டா எவன்டா விளக்கு பிடிச்சி பார்த்தீங்க எங்களை அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தரை கொச்சைப்படுத்துவதற்கு கொச்சைப்படுத்துவதற்கு இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு எங்களை paatali makkal katchi பிடிக்காதவனுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு, அவன் பொட்டி வாங்குறான், கூட்டணி மாறுறாங்க, இதுதான். அது எப்படின்னா இது வந்து எங்கள் மேலே இருக்கிற பொறாமைங்க. அது பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் திரண்டு திரண்டு நீங்கள் பாருங்க, எங்கேயாச்சும் எந்த கட்சி தலைவனாச்சும் போகும்பொழுது கூட்டம் வருதான்னு பாருங்க. எங்கள் ஐயா ஐயா போகும்போதும் அண்ணன் அன்புமணி போகும்போதும் அப்படியே அணி அணியாக அப்படி தேனி அப்படியே தேனீக்கள் போடுற மாதிரி ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் இளைஞர்கள் சும்மா அப்படியே சின்ன சின்ன பசங்க அப்படியே அரும்பு மீசை உடையவர்கள்லாம் ஒடியாறாங்கன்னா அந்த பொறாமையில தான் இந்த மாதிரிலாம் எங்களுடைய கட்சிக்கு அவப்பெயரை உருவாக்குறாங்க.
Okay sir. Sir, அடுத் அடுத்ததா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கடந்த நாற்பத்தஞ்சு வருஷமா கோரிக்கை என்னன்னா சாதி வரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு.
அவர்
இப்ப ராகுல் காந்தி அவர்கள் வரைக்குமே பேசுறாரு இந்த சாதி வரி கணக்கெடுப்பு எடுக்கணும். தெலுங்கானால எடுத்துட்டாங்க, தெலுங்கானால எடுக்க போறாங்க, பீகார்ல எடுத்துட்டாங்க. இப்போ வந்து சமூக நீதினு வந்து தொட்டில் பிறப்பிடம்னு சொல்ற திமுக வந்து இங்க தமிழ்நாட்டுல ஏன் சார் எடுக்க மறுக்கிறாங்க?
தமிழ்நாட்டினுடைய மிக மூத்த தலைவர் Maruthuvar iya, எண்பத்தி ஆறு வயது உடைய தன் ஏதோ சுயம்பு ஏன்னா மற்றவங்க கருணை கலைஞர் கருணாநிதி ஆகட்டும், ஜெயலலிதாவாகட்டும், இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலின் அவர்களாகட்டும், இன்றைக்கு இருக்கிற எடப்பாடியார் அவர்களாகட்டும், அவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக மற்றவர்கள் உருவாக்கிய கட்சிக்கு தலைவரானவர்கள். ஆனால் எங்கள் Maruthuvar iya அவர் பொறுத்த வரைக்கும் சுயம்பு மாதிரி, ஈஸ்வரன் இந்த ஈசன் மாதிரி அவராக உருவாகின, அவராக உருவாக்கி இந்த இயக்கத்தை உருவாக்கினார். அவர் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வந்த ஒரே ஒரே லட்சியம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்தந்த சாதிக்கு இடஒதுக்கீடு கொடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எண்பத்தாறு வயதில் அந்த சட்டப்பேரவை இந்த தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சரை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் அவங்க கொடுத்த எங்களுக்கு நாங்களாம் போயிருந்தோம். பத்து மணிக்கு ஐயாவுக்கு கொடுக்கப்பட்டிருந்த நேரம் ஒன்பது மணிக்கு கிளம்பி ஒன்பதரை மணிக்கே தலைமைச் செயலகம் வந்துட்டார்.
ஓகே
அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து உட்காந்து அந்த அளவுக்கு அந்த இடஒதுக்கீட்டு மேல் நாங்கள் கொடுத்தா பார்ப்போங்க, கொடுக்கலாம். இருபத்தாறுல எங்கள் அண்ணன் anbumani ramdoss அவர்கள் முதலமைச்சராக போகிறாரு. அன்றைக்கு நாங்களே கையெழுத்து போட்டு எடுத்துக்க போகிறோம், எல்லா எல்லா மக்களும் கொடுக்க போகிறோம்.
ஓகே சார். சேலம் தொ ஓகே சார். சேலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் எப்படி சார் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எப்படி இருக்கு?
சேலம் சேலம் நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி முடிச்சு மிக மிக முக்கியம். அதாவது ஒன்றாவது எண் தருமபுரி கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு ஐயா அவர்களும் சின்ன அவர்களும் பன்னெண்டு தொகுதிகளை குறி வச்சு கேட்டிருக்கிறாங்க. பன்னெண்டு தொகுதி வேணும்னு கேட்டிருக்காங்க.
ஓகே.
அதில் ஒன்றாவது எண்ணில் தருமபுரி தொகுதி கேட்டிருக்கிறோம். ரெண்டாவது எண்ணா சேலம் தொகுதி கேட்டிருக்கிறோம். சேலம் தொகுதி எங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நாங்களும் ஆவலோடு இருக்கிறோம்.
எந்த கூட்டணியா இருந்தாலும் கிடைக்கும்னு நம்புறீங்க?
எந்த கூட்டம் இருந்தாலும் கிடைக்கும்.
வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்?
எங்க பாட்டாளி முடிச்சு எங்கே போதும் அங்கே தான் வெற்றி. இப்போ இந்த இந்த நீங்களே சொன்னீங்க டிமாண்டடு பார்ட்டி நாங்கன்னு, எதுக்கு டிமாண்ட் ஆகுது எங்களுக்கு? நாங்கள் யார் கூட போகிறோமோ அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க.
சார், ஆனா தொடர்ச்சியா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகாக ஒரு தோல்வி இருக்கே, இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அரசியலில் வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. அரசியலில் தோல்வி இப்போ ஒரு தோல்வியே ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன பக்கம் தான் ஜெயிச்சது. இப்போ என்னன்னா இடையில அது ஒரு சில சூழல், அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியாது, சொல்லவும் முடியல.
ஓகே
ஆனால் உறுதியாக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இனி வரும் காலங்களிலே Maruthuvar iya அவர்களும் அண்ணன் anbumani ramdoss அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் எடுக்கிற முடிவு தான் வெற்றி.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். Thank you sir.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.